வணக்கம் நண்பர்களே, நம்ம பாண்டிச்சேரியில் ஏகாதசின்றதுனால அஜந்தா பக்கத்தில் இருக்க ஆனந்தா கல்யாண மண்டபம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தரிசனத்தையும் ஒரே இடத்துல வந்து அமைச்சிருக்காங்க. பெருமாளுக்கு எந்தெந்த ஊரில் எந்தெந்த பேர் சொல்லி அழைப்பாங்களோ அந்த பேர், எந்த ஊர், இது எத்தனாவது திவ்ய தரிசனம் அப்படின்றத அழகாக மென்ஷன் பண்ணி பெருமாளோட அவதாரத்தை அழகாக வந்து தத்ரூபமாக வடிச்சிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது நம்ம அந்த ஊர்லேயே போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்த ஃபீல் கிடைக்கிது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி டிக்கெட்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணால் வந்து இதை வந்து பார்க்கலாம். இது மூணு நாள் நடக்கும். இன்றைக்கி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, மீதி ரெண்டு நாள் தான் இருக்குது. நீங்கள் பாண்டிச்சேரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை வந்து பாருங்கள். பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சான்ஸ் திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. பெருமாளை தரிசனம் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது. கண்டிப்பாக என்னோடய ஃபாலோவர்ஸான உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அதனால் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் முடியாதுங்க, தொடர்ந்து என்னோடய வீடியோஸை பாருங்கள். அடுத்தடுத்து நான் வந்து கிளியராக அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye. மறக்காமல் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள்.